வியாக்ராதிரூட க்ஷிப்ரப்பிரசாதி பகவான் ஐயனையப்ப சுவாமியே.
swamiyae saranam ayyappa. கட்டோட sabarimalai யாத்திரைக்கு நம்ம புறப்படுறோம் அப்படின்னா அதுக்கப்புறம் நம்முடைய நோக்கங்கள் வேற எங்கேயும் இருக்கக்கூடாது. நிறைய பேருக்கு இந்த கேள்விகள் வரும். இது மாதிரி Irumudi கட்டியாச்சு அப்படின்னா பாக்கி கோவில்களுக்கெல்லாம் போகலாமா, பாக்கி நம்முடைய வழிபாடுகள் எல்லாம் செலுத்தலாமா அப்படின்னா, மாலை போட்டுன்னு இருக்கும்போது கூட நம்முடைய sabarimalai யாத்திரைக்கு பங்கம் வராத அளவுக்கு வேற சில பிரார்த்தனைகள் இருந்தால் நம்ம செலுத்துறதுனால தப்பு இல்லை. உதாரணத்துக்கு இப்போ மொட்டை அடிக்கணும்னு வேண்டின்னு இருக்கோம்னு வைங்கோ, நீங்கள் மாலை போட்டுருக்க நேரத்தை அந்த பிரார்த்தனை செலுத்த முடியாது. இப்போ பழனியில போய் தங்கத்தேர் எடுக்கிறேன்னு வேண்டியா நீங்கள் அந்த பிரார்த்தனையை செலுத்தலாம், அதனால உங்கள் விரதம் பங்கம் ஏற்படாது. மொட்டை அடித்தா விரதம் பங்கமாகும். அதனால அந்த விரதத்துக்கு பங்கம் வராத அளவுக்கு நீங்கள் பிரார்த்தனை செலுத்தினா பரவாயில்ல. ஆனால் கட்டு கட்டிண்டாச்சு அப்படின்னா எந்த விதமான பிரார்த்தனையும் செலுத்துறதுக்கு நமக்கு அருகதை கிடையாது. ஏன்னா நம்முடைய ஆத்மா நம்மகிட்ட இல்லை, அது பகவானை நோக்கி பயணப்பட்டிருக்கு. அந்த காரணத்தினாலதான் Irumudi கட்டின ஒருத்தன் நேரடியா சபரிமலையை மட்டும்தான் நோக்கி போகணும். வழியில் இருக்கக்கூடிய பல கோவில்களுக்கெல்லாம் நம்ம போறோமே அப்படின்னா அதெல்லாம் நம்ம அவாய்ட் பண்றதுதான் சரியான முறை. நேரடியா சபரிமலையை நோக்கி புறப்பட்டுட்டோம் அப்படின்னா கட்டை நம்ம காக்க வைக்கப்படாது, இருமுடியை நம்ம காக்க வைக்கப்படாது. ஏன் அப்படின்னா பகவான் நமக்காக காத்துட்டு இருக்கானோ, இந்த கட்டு எப்ப நம்மளை வந்து சேரும் அப்படின்னு சொல்லி சுவாமி காத்துட்டு இருக்கானோ. ஒரு பக்தர் சொன்ன ஒரு விஷயம், அவர் இது மாதிரி சபரிமலைக்கு Irumudi கட்டிட்டு கிளம்பியிருக்கார். கிளம்பக்கூடிய வழியில காஞ்சி மகா சுவாமிகள் மகாபெரியவரை போய் பார்க்கலாம் அப்படின்னு சொல்லி தரிசனம் பண்ண போயிருக்கார். கட்டோட போய் அவரை நமஸ்காரம் பண்ண போன உடனே இப்படி கையை காட்டினாராம் பெரியவர். சபரிமலைக்கு புறப்படுறேடா? ஆமா. இந்த Irumudi நிறைக்கும் போது நீங்க நிறைய சரணகோஷமெல்லாம் சொல்லுவேளே? ஆமா சொல்லுவோம் பெரியவா அவர் சொல்றார். பெரியவா எதுவுமே தெரியாத மாதிரி அவர்கிட்ட கேட்கிறாராம். பள்ளிக்கட்டு எடுத்து கொடுக்குறார், பதில் சொல்றார். சபரிமலைக்கு நெய்யபிஷேகம் சுவாமிக்கு, முத்திர தேங்காய் சுவாமிக்கு, காணி பொண்ணு சுவாமிக்கு. இவர் இப்படி கேட்கக்கூடிய எல்லா கேள்வியுமே சுவாமிக்கு சுவாமிக்கு சுவாமிக்குன்னு பதில் வரா மாதிரி மகாபெரிவா அங்க எடுத்து கொடுத்துட்டே இருக்க பதில் சொல்லிட்டே வராராம். எல்லாம் சுவாமிக்கு தானே, அப்புறம் இங்க எதுக்கு வந்த அப்படின்னு கேட்டாராம். Irumudi கட்டியாச்சு இல்லையா, உன்னுடைய நோக்கம் sabarimalai தான். இது மாதிரி வழியில ஊரை சுத்துற வேலையெல்லாம் கூடாது, முதல்ல போய் சுவாமியை பாரு, இந்த நெய்யை அவனுக்கு அபிஷேகம் பண்ணு அப்படின்னு சொல்லி மகாபெரிவாளே சொல்லி அனுப்பிச்சு வச்சாராம். அதனால Irumudi கட்டி நம்ம யாத்திரைக்கு புறப்படுறோம் அப்படின்னா வழியில் உள்ள விஷயங்கள் எல்லாம் மேக்சிமம் குறைச்சு நேரடியா பகவானை நம்ம எவ்வளவு சீக்கிரம் போய் சேர்றோமோ அப்பதான் அந்த பகவான் சந்தோஷமாறான். ஏன் அப்படின்னா Irumudi கட்டி நம்ம புறப்பட்டோம் அப்படின்னா நம்ம அவசரப்படுறோமோ இல்லையோ பகவான் நமக்காக காத்துன்னு இருக்கானாம். ஐயோ இந்த குழந்தை கட்டு நினைச்சுன்னு வரானே, இவன் எந்த விதமான குறையும் இல்லாம நம்ம கிட்ட வந்து சேரணுமே அப்படின்னு சொல்லி சுவாமி நமக்காக காத்துன்னு இருக்கானாம். அதுதான் அந்த இருமுடியுடைய விசேஷம். பகவான் நம்மளுக்காக காத்துன்னு இருக்கான் அப்படிங்கும் போது அந்த பகவானை காக்க வைக்கலாமா? அதனால தான் நம்ம கட்டு கட்டியாச்சு அப்படின்னா ஒரே ஒரு லட்சியம் சபரிமாமலா, ஒரே ஒரு மோகம் திவ்ய தரிசனம், ஒரே ஒரு மார்க்கம் பதினெட்டாம் படி, ஒரே ஒரு மந்திரம் சரணம் ஐயப்பா, சுவாமியே சரணம் ஐயப்பா. Irumudi மகிமையை தொடர்ந்து நம்ம பார்ப்போம்.
சுவாமியே.